Bigg Boss நிகழ்ச்சியில 12வது நாளான நேத்து போட்டியாளர்கள் எல்லாரும் oviya மற்றும் aarav பத்தி பேசிட்டு இருந்தாங்க. இதுல பங்கேற்றுள்ள நடிகை ஓவியாவும் ஆரவும் ரொம்ப நெருங்கி பழகிட்டு வராங்க. அவங்கள சக போட்டியாளர்கள் கிண்டல் செஞ்சுட்டு வராங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சியில எல்லாரும் குழுவா பிரிந்து பாட்டு, நடனம், நாடகம்னு தங்களோட திறமைகளை மேடையில அரங்கேற்றினாங்க. இதுக்காக oviya ஆடை தேர்வு செய்வது குறித்து பேசும்போது, இன்னைக்கு முக்கியமான நாள், என்ன உடை அணியலாம்னு மத்த பெண் போட்டியாளர்களிடம் கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு ஆர்த்தி, gayathri, namitha ஆகியோர் சேலை, சுடிதார் போன்ற பாரம்பரிய உடை நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. இந்த நிலையில புதிய ஆடை அணிந்து வந்ததுடன் சக போட்டியாளர்கள் ஆடை அழகா இருக்கிறதாவும் பாராட்டுறாங்க. raiza கூறுகையில், உன்னோட ட்ரெஸ் இயரிங் அழகா இருக்குதுங்கிறாங்க. உடனே oviya, நான் போய் கொஞ்ச நேரம் ஆரவுடன் பேசிட்டு வரேங்கிறாங்க. அப்போ குறுக்கிட்ட raiza, நமக்கும் இந்த மாதிரி கம்பெனிக்கு ஒரு ஆள் இருந்தா நல்லா இருக்குங்கிறாங்க. இது குறித்து தொடர்ந்து பேசும்போது bigg boss கிட்ட ப்ளீஸ் எனக்கும் ஒரு பையனை அனுப்புங்கன்னு விளையாட்டா சொன்னது மத்தவங்களுக்கு சிரிப்பை ஏற்படுத்துச்சு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.